ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இன்றைக்கி தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தோன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட் வேக்கன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக வளர்ச்சித்துறை, தமிழ்நாடு அரசின் தமிழக வளர்ச்சித்துறையில் வந்து பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வேக்கண்ட் வந்திருக்கு. இந்த ஆறு வேக்கன்சியும் வந்து பார்த்தோன்னா கம்யூனல் வைஸ் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளம் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் நிரந்தர அரசு வேலை. இது வந்து நமக்கு ஆஃப்லைனில் வந்து பார்த்தோம்னா விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு வந்து பார்த்தோம்னா தபால் மூலமாக அனுப்பணும். இதுக்குள்ளே விருப்பமும் தகுதியும் உடையவர்கள் வந்து பார்த்தோம்னா சான்றிதழெல்லாம் இணைச்சி முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அனுப்பணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்துக்குள்ளே அஞ்சரைக்குள்ளே அங்கே வந்து பார்த்தோம்னா நேரிலையோ அல்லது தபால் மூலமாக அனுப்பணும். அதுக்குரிய அட்ரஸ் வந்து பார்த்தோம்னா தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் ப்ராக்கெட்டில் நிர்வா நிர்வாகம், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்கம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. இந்த முகவரிக்கு வந்து இந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம அனுப்பணும். இந்த P D F வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்குரிய அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா கீழேயே இருக்குது. இதான் அப்ளிகேஷன். இதில் கேட்டிருக்க டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில் பண்ணி கீழே வந்து என்னென்னலாம் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அதையும் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருங்க. Thank you. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.